அனைவருக்கும் வணக்கம். இது தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா TNPSC engineering subordinate சர்வீஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதற்கான எக்ஸாமினேஷன் டேட் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் தேதி, 7ஆம் தேதி 2 நாட்கள் வந்து நடக்குது. இந்த எக்ஸாமினேஷன் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேடு 1 அதே நாட்களில் வந்து நடக்குது. இந்த இன்ஜினியரிங் சப்பார்டினேட் சர்வீஸ் 38 மாவட்டத்தை சார்ந்தவர்களும் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. அந்த 38 மாவட்டத்துக்குமே இந்த எக்ஸாமினேஷன் வந்து இப்போ நடக்க போகுது. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி மற்றும் 7ஆம் தேதி. அதற்கான HALLTICKET அஃபிஷியல் சைட்டில் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி மார்னிங் கூட வந்து நிறைய செய்தி ஊடகங்களில் இந்த எக்ஸாமினேஷனை வந்து ஹோல்டு பண்ணணும் அப்படின்றத கேட்டிருந்தாங்க. TNPSC மாணவர்களும் சரி, அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, இது வந்து ஒரு கோரிக்கையாக விடுத்திருந்தாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தினால நிறைய மாணவர்கள் வந்து இதனால் பாதிச்சிருக்காங்க. அதனால் இந்த எக்ஸாமினேஷனை கொஞ்சம் ஹோல்ட் ஆன் பண்ணி தள்ளி வைக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வந்து விடுத்திருந்தாங்க. அது வந்து TNPSC இப்போ இந்த நேரத்தில் வந்து HALLTICKET வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அஃபிஷியலாக எக்ஸாமினேஷன் 6ஆம் தேதி வந்து நடக்க போகுது. ஸோ இதில் எந்த சேஞ்சஸும் இல்லை அப்படின்றதும் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் மூலியமாகவும் TNPSC வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. அதனால் எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்கள் கொஞ்சம் ஹரியப் ஆயிக்கங்க. 1 வீக் தான் கரெக்டாக வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் எக்ஸாமினேஷன் இருக்கிறதுனால இந்த எக்ஸாமினேஷனுக்கு தேவையான அந்த ஹால் டிக்கெட்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிறது ரொம்பவே பெட்டர். ஸோ எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கொஞ்சம் ரிவிஷன் பண்ணுங்கள். இந்த ஒரு எக்ஸாமினேஷனுக்கும் தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றது ஒன்று இருக்குது. அதனால் அந்த ஒரு தமிழ் தகுதி தேர்வையும் நல்லா ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க இந்த லாஸ்ட் டைமில். ஸோ அதுதான் உங்களுக்கு அந்த வேல்யூவேட் பேப்பரான மெயின் சப்ஜெக்ட் பேப்பரையும் வந்து வேல்யூவேட் பண்ணுறது இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. ஸோ அதனால் தமிழ் தகுதி தேர்வில் நல்லபடியாக மார்க் எடுங்க. இந்த வேகன்சி வந்து அரௌண்ட் ஒரு 300 சம்திங் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்தப்போ நானே வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். இப்போ HALLTICKET அப்படின்றதும் அஃபிஷியல் சைட்டில் வந்து TNPSCயால் பப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்கு. 2024ஆம் ஆண்டு எழுத போகிற முதல் எக்ஸாமினேஷன் இந்த எக்ஸாமினேஷன் தான். So engineering subordinate service. So இந்த ஒரு தேர்வுத்தாளினுடைய தன்மையை வச்சு வரப்போகிற எக்ஸாமினேஷனுடைய தேர்வுத்தாள் தன்மை எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஸோ எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அஃபிஷியல் அப்டேட் என்னன்றதையும் நம்மளே நம்ம சேனலை வந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளோ பேர் எழுதுறாங்க, என்ன டீட்டெயிலாம் வந்து தொடர்ந்து வந்து நம்ம சேனலே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.